இந்த பரில் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள்லாம் விளையாண்டுட்ருக்கோம். அதுக்கு முன்னாலேயே ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கிரவுண்ட் பயன்பாடில் கிரிக்கெட்டுக்கு விளையாட்டுக்கு அப்படிங்கிறதுக்காகவே இந்த கிரவுண்டு பயன்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுகளுக்குமே இடம் கொடுத்துட்றாங்க. இடம் கொடுத்துட்டு அது மூலிமா சிறு சிறு வருமானத்தை பார்க்கும்போது என்னென்னா அவங்க ஒரு ஒரு மாதம் போட்டுடுறாங்க. ஒரு பொருட்காட்சியே போட்டாங்கன்னா ஒரு மாதம் போட்டுடுறாங்க. அந்த ஒரு மாதம் போட்டும் போது இந்த பசங்க எல்லாருமே வந்து இங்கே விளையாட வர்றவங்க யாருக்குமே இந்த கிரவுண்ட் பயன்படாமல் போயிடுது.
நான் இந்த கிரவுண்டில் வந்து ஒரு முப்பது வருஷமாக விளையாண்டுருக்கோம், கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம். எங்களுக்கு சுற்றி ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டில் இந்த ஒரே ஒரு கிரவுண்டு தான் எங்களுக்கு இருக்குது. இதுக்காக நாங்கள் இந்த முப்பது வருஷமாக நிறைய மனு கொடுத்துருக்கோம். இந்த கிரவுண்டில் ஒவ்வொன்றும் நடக்கும்போது நிறைய பிரச்சனைகளை பேசியிருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸு, கமிஷனர் ஆஃபீஸ்லலாம் மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குப்பை கொட்டுறதாகட்டும், இந்த வீட்டுக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுத்துருக்கோம். ஒரு ஐம்பது வீடு இருக்குது, அதுக்காகவும் கொடுத்துருக்குறோம். எல்லாத்துக்கும் கொடுத்தா எங்களுக்கு எதுவும் கண்டுக்கிறது இல்லை. அதை தாண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க, லேடிஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களோட பாத்ரூம் போகிறதுலேருந்து எல்லாமே இங்கேயே இருக்கிறனால விளையாடுறதுக்கு எங்களுக்கு சுத்தமாக இடம் கிடையாது. ஆனால் நாங்கள் தினமும் விளையாடுறது ஒரு நூற்றம்பது பேர்லேருந்து இரநூறு பேர் வரைக்கும் விளையாண்டுருக்குறோம்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது மாநகராட்சியிலேருந்து எங்களுக்கு இந்த சுற்றி கிரவுண்டை சுற்றி லைட் போட்டு கொடுத்தாங்க. லைட் போட்டு கொடுத்து பராமரிக்கிறதுக்காக, ஏன்னா இருட்டில் வந்து பல தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த லைட்டை போட்டோம்னா தவறுகள் நடக்காமல் இருக்கும், அதுக்காக லைட்டை போட்டு கொடுத்தாங்க. ஆனால் அது வந்து கடந்த ஒரு ஒரு வருஷமாக மட்டும் நல்லா எரிஞ்சுது. ஆனால் இப்போ சமீபத்தை பார்த்தா அங்கங்கே அங்கங்கே மட்டும்தான் எரியுது. அப்போ இந்த இருட்டான இடத்துல எல்லாம் வந்து தவறாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் வாய்ப்பு இருக்குது.
இரவு நேரம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த லைட்டுமே எரியறதில்ல. இந்த லைட் எரியாதனால என்னென்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் நைட் டைமில் வந்து வாக்கிங் வந்துட்டு இருந்தாங்க, வயசானவங்க, லேடிஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. இந்த லைட் எதுவும் எரியாதனால அவங்களும் வந்து இப்போ வர்றது கட் பண்ணிட்டாங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு இருட்டாக இருக்கிறனால நிறைய கார் வந்து நிற்கிது உள்ளுக்குள்ளார. கொஞ்சம் பேர் மது அருந்துறாங்க, வேறு பழக்கம்லாம் நிறைய இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸே காரில் வராங்க. வெளிச்சத்தில் இருந்தாங்கனாக்கா நம்ம போய் என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டோம். இருட்டுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு போகிறக்கு ஒரு பயமாக இருக்குது.
அதனால் இப்போ இந்த குடிசையில் வந்து ஒரு ஐம்பது வீடுகள் இங்கே இருக்குது. இந்த ஐம்பது வீடுகள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் காலி பண்ணிடுவாங்க. காலி பண்ண பார்த்தீங்கன்னா அந்த இடம் பூராமே கச கசன்னு ஆயிரும். மாநகராட்சி மூலிமா அந்த இடத்தையும் எங்களுக்கு சுத்தப்படுத்தி கொடுத்துட்டாங்கன்னா இது விளையாட்டுக்கு மட்டுமே பயன்படுற அளவுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதை வந்து கடந்த பன்னிரெண்டு வருடத்துக்கு முன்னால் இதுக்காக நாங்கள் கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்தப்போ ஒரு கமிஷனர் உத்தரவு போட்டது என்னென்னா, விளையாட்டுக்கு மட்டுமே பயன்படணும்னு சொல்லி தினமலர்லேயே அதை பேட்டி கொடுத்து அவங்களும் வந்து மறு ரிப்ளையில் இது விளையாட்டுக்கு மட்டுமே பயன்படணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போது ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பே இல்லை. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இங்கே இடம் கொடுத்துட்றாங்க.
இன்னொன்று, இங்கே எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இங்கே கொண்டு வந்து கொட்டிடுறாங்க. ஸ்டேஷனில் இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து போட்டுறாங்க. கேட் உடச்சி வச்சிட்றாங்க. நாங்கள் இந்த கேட்டை வந்து ரெண்டு டைம் லாக் பண்ணி நாங்களே செலவு பண்ணி வெல்டிங் பண்ணி லாக் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் சாவி கொடுத்துருக்கோம். இது ஒரே ஒரு பக்கம் ஓப்பனாக இருந்துச்சுனாக்கா போலீஸே வந்தாச்சுனாலும் இதுக்குள்ளேருந்து வெளியே போக முடியாது வண்டி எடுத்துகிட்டு. இப்போ போலீஸ் வேன் அங்கேருந்து வருதுனாக்கா இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறுநீர் கழிக்கிறதுலேருந்து எல்லாமே இந்த விளையாடுற இடத்துல தான் பண்ணுறாங்க. இதனால் எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. விளையாடுறதுக்குன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. பத்தாயிரக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா கிரவுண்டு நாங்கள் கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டு நாங்கள் எங்களோட உழைப்பு போடும்போது மழை பெஞ்சாலும் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. பக்கத்தில் இருக்கிற டிரைவிங் ஸ்கூல்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் வாய் திறந்து, இந்த மழை டைமில் நீங்கள் வண்டி ஓட்டாதீங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்குறதே இல்லை. அதனால தான் இங்கே நிறைய குழியும் அது இதுவும் ஆயிடுச்சு. இது என்னென்னு கேட்டிங்கனாக்கா விளையாடும் போது பசங்க எதாவது விழுந்தா அடிப்பட்டா நாங்கள் தான் பார்த்துக்கிறோம். பத்தாவதுக்கு அந்த குப்பை கொட்டுற இடத்துல நிறைய கண்ணாடி சில்லு, அது ஒரு பையனுக்கு கிழிச்சிருச்சு. ஆனால் அதை வந்து நாங்கள் கேட்கல.
இப்போ பாருங்கள், இந்த குப்பையை வந்து ஒரு ரெண்டு மாதமாக போட்டுட்ருக்காங்க. எல்லா இடத்துலையும் வெட்டுற மரங்களை பூரா கொண்டு வந்து இங்கே தான் போடுறாங்க. நாங்கள் வெட்டி கொண்டு வந்து போடும்போதே முதல் நாளாக சொன்னோம், இங்கே போடாதீங்க அப்படின்னு. அப்போ சொன்னதுக்கு அவங்க சொன்னது என்னென்னா, நாங்கள் போட்டுருவோம், நாளைக்கு வந்து எடுத்துருவோம், மிஷினில் வச்சு அரைச்சி எடுத்துருவோன்னு. ஆனால் க கடந்த ரெண்டு மாதமாக இந்த குப்பையை போட்டதுனால தான் இவ்வளோ பெரிய மேடாகி இன்றைக்கி தண்ணி வந்து மழை வந்ததுக்கப்புறம் தண்ணி வந்து எல்லாம் ஊறி சுகாதார கேடு அதிக அளவு வந்திருக்குது. கூட பண்ணி விற்கிறவங்க அவங்க வந்து தற்காலிகமாக அப்பப்போ வந்து இங்கே குடியிருப்பாங்க, இருந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து இங்கே இருக்கிறதுனால வந்து நிறையா அசிங்கங்கள் உருவாகுது. பாத்ரூமுக்கு வந்து போகிறதில்ல, இங்கேயே எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல பாத்ரூம் போயிடுறாங்க. இப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப அசௌகரியமாக இருக்குது. அதனால் அவங்களையும் வந்து இப்போ காவல்துறை விரட்டிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க போனதுக்கப்புறம் மறுபடியும் வந்துடுவாங்க. அதையும் நிரந்தரமாக அவங்களுக்கு, ஆனால் அவங்களுக்கான இடங்களை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க மாநகராட்சி. ஆனால் அங்கே போகிறதில்ல அவங்க. அதையும் கொஞ்சம் மாற்றி கொடுக்கணுங்க.
அதே மாதிரி அந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு உயிர் உடற்பயிற்சி கூட ஒன்று வேணும். அது போக சிசிடிவி கேமரா கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா இங்கே ரொம்ப தவறுகள், அசம்பாவித விஷயங்கள் நிறைய நைட் நேரத்தில் நடக்குது.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் இந்த கேட்டுக்கு இந்த கேட்டுக்கும் ரெண்டு கேட்டுக்குமே நாங்கள் பூட்டு போட்டுருவோம். பூட்டு போட்டு இந்த டீ கடையில் கொடுத்துருவோம். காவல்துறையில் ரெண்டு சாவி கொடுத்துருவோம். மாநகராட்சியில் அங்கே சாவி கொடுத்துருவோம். அது வந்து க சாயங்காலம் சாயங்காலம் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம். இந்த குடிசையில் இருக்கிறவங்க ஐம்பது பேர் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இல்லைன்னா நாங்கள் ரெண்டு கேட்டும் பூட்டி சாவி கொடுத்துட்டு போயிடுவோம். மீண்டும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரணுங்கிறது எங்கள் வேண்டுகோள்.